ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இப்போதே இதை கேள் தங்கமே. அவசரமான செய்தி. உன் வாராகித்தாயின் உத்தரவுப்படி உடனடியாக இதை கேள். என் தங்கமே, ஏன் பதட்டமாக உள்ளாய்? எல்லாம் கைமீறி சென்று விட்டதாக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் உன்னை பார்த்த வேளையில் அவசரமான செய்தி ஒன்று என் பிள்ளைக்கு கொண்டு வந்துள்ளேன். இனி என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு இருக்கிறாய். நமக்கு இனி எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை, இனி எல்லாம் கடவுள் விட்ட வழி என்றுதான் சோர்ந்து போய்விட்டாய். என் செல்வமே, இனி எல்லாம் கடவுள் விட்ட வழிதான் என்று சோர்ந்து விட்டாய். உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. உன் வாராகித்தாயை நினைத்து விட்டாய் தானே? நீ நினைப்பது சரிதான் தங்கமே. நான் விட்ட வழிதான் இனி உனக்கு. அதனால்தான் அவசர செய்தியாக உனக்கு நல்ல வழியை உருவாக்கி தர உன்னிடம் ஓடோடி வந்தேன் அவசர அவசரமாக. தங்கமே, உறுதியான மனம் இருந்தால் அவமானங்கள் வரும்போது மனதின் கதவை இறுக அடைத்து தாழ் போட்டுக் கொள்ளலாம். கவலைப்படாதே. உனக்கு பட்ட அவமானத்தை நினைத்து மனம் உடைந்து போயிருக்கிறாய். நீ அது அனுமதிக்காவிடில் அவமானங்கள் உனக்குள் போய் அமரவே அமராது. பிறர் அவமானமான வார்த்தைகளை பேசும்போது அதை வரவேற்று உள்ளே உட்கார வைத்து அதையே நினைத்து உருகி உனது வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. செல்வமே, பொறுமையாக இரு. அவமானப்படுத்தியவர்களுக்கே அவமானமாகிவிடும் சூழ்நிலை உருவாகிவிடும் தங்கமே. உனக்கு ஏகப்பட்ட வசைமொழிகள் தந்துள்ளார்கள். பொருட்படுத்தாத, எதுவும் உன்னை பாதிக்காது. உன் மனதை பாதிக்கும்படி உன் மனதை மூழ்கடித்து விடாதே. உன் மனது முடிவெடுக்காவிட்டால் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. உண்மைதானே? அடுத்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதன் வடிவம் அல்ல நீ. நீ எப்படி என்பது உனக்கு மட்டும் முழுமையாக தெரிந்தால் போதும். மற்றவர்களுக்கு தெரிந்தது உன்னில் சிறு பகுதி மட்டும்தான். விமர்சனங்கள் எழாமல் இருக்காது, அவமானங்கள் எழாமல் இருக்காது. ஆனால் அதை தூரத்தில் நின்று பார்த்துவிடும் ஒரு பயணியைப் போல நீ கடந்து சென்று விட வேண்டும். அதையே நினைத்து கொண்டு அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. கண்மணியே, நான் சொல்ல வருவது என்ன வேண்டும் தெரியுமா? வாழ்வில் வெற்றி வேண்டுமானால், உன் வாழ்க்கையில் வெற்றி வர வேண்டுமானால் அவமானப்படு, தப்பில்லை. அவமானத்திற்கு மட்டும் அஞ்சாதே, பயப்படாதே. அவமானம் ஒரு உரம், அவமானம் ஒரு கடுமையான உரம், அவமானம் ஒரு காரமான உரம். அதனால் என்ன தங்கமே, அது உரம். அதை மட்டும் நீ மனசுல நினைச்சுக்கோ.
இதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கிறாய். எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் தாய் உன் பின்னால் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறக்காதே. நான் உன்னுடன் இருந்த அத்தனை சதிகளையும் முறியடிக்கப் போகிறேன். சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும், உன்னை சுற்றியுள்ளவர்கள் அனைவரும் உனக்கு எதிராக மாறினாலும், உனக்கு பக்க பலமாக, உனக்கு துணையாக இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேனே. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல காட்சி அளித்தாலும் முடிவு என்பது இந்த தாயில் கையிதானே உள்ளது. அந்த முடிவை எப்போதும் நேர்மைக்கு நான் பரிசாக தருவேன். நியாயத்திற்கு பரிசாகத்தான் நான் கொடுப்பேன். என் பிள்ளையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நான் எடுக்கும் முடிவு நிச்சயமாக உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். என்னை இறுக்கமாக நம்பு. சின்ன சின்ன விஷயம்தானே என்று நீ அலட்சியமாக நினைத்து கடந்து விடக்கூடாது. அந்த சின்ன சின்ன விஷயத்திற்குள் தான் உனக்கான வாழ்க்கையே மாற்றம் திருப்பம் வந்து கொண்டு இருக்கிறது. என்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை கருத்தில் கொண்டு உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது எது என்பதை நீயே தீர்மானித்துக் கொள் தங்கமே. கவலை எதற்கு என்று மட்டும் நினைக்காதே. கவலை இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. உனக்கு நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பது அனைத்தும் நல்லதாகத்தானே நடக்கும். கலங்கக்கூடாத. துன்பம் எல்லாம் தீர்ந்து இந்த வாராகித்தாயின் அருளால் நல்லதைத்தான் உனக்கு நான் நடத்தி தரப்போகிறேன். கண்கலங்கி கதியிழந்து தவிக்கும் போதெல்லாம் நீ எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாருமே இல்லையே என்று நினைக்கின்ற பொழுது உனக்கு ஆறுதல் தருவது இந்த வாராகித்தாய் மட்டும்தான். இந்த வாராகித்தாயின் மந்திரத்தை நீ பாராயணம் செய்து கொண்டே இரு. உனக்கானது உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இனி யாரை தேடியும் நீ போக வேண்டிய அவசியமே இல்லை. உன் தாய் உன் அருகில் இருக்கும்போது உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தானே செய்யும். உன்னை வீழ்த்த எந்த திசையிலிருந்து எவர் வந்தாலும் வாராகி தாயே நீ இருக்கிறாய் தாயே என்று என்னை நம்பு. உன் எதிரிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும். மறந்து விடாதே. ஒரு நல்ல செய்தி விரைவில் வரப்போகிறது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையும் தருணம் வந்துவிட்டது. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையப் போகிறது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான் தங்கமே. வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிறாய். அந்த மாற்றமானது இப்போதே உனக்கு வந்துவிட்டது. நீ நினைத்தது நடக்கத்தான் போகிறது. நீ கேட்டது கிடைக்கத்தான் போகிறது. நீ எடுத்த காரியம் வெற்றியாக இருக்கப் போகிறது. இப்போது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகிறது. வேகத்தை மட்டும் குறைக்காதே, வேகத்தை மட்டும் குறைக்காதே. வேகம் எடுக்காத நிலையில் அல்லவா முந்தைய நிலையில் இருந்தாய். இப்போது உனக்குள் ஒரு வேகம் வந்துவிட்டது. உன் தாய் நான் வந்துவிட்டேன், உனக்குள் இருக்கிறேன்.
என் வாழ்க்கை சோர்ந்து கொண்டே போகிறது என்று மட்டும் நீ நினைக்கக்கூடாது. உன் மனம் போன போக்கில் மட்டும் சென்று விடக்கூடாது. உன் மனதிடம் பேசிக்கொண்டே இரு, நல்லது சொல்லிக்கொண்டே இருக்கும். ஏனால் உன்னுள் நான் இந்த வாராகித்தாய் இருக்கிறேனே, உனக்கு எதற்கு பயம் வேண்டும்? யாரும் உன்னிடம் ஒட்ட தேவையில்லை, அவர்களாக வந்தே உன்னிடம் ஒட்டிக்கொள்வார்கள். நீ யாரிடம் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து அவர்களே உன்னை தேடி வரப்போகிறார்கள். மனதால் எப்படி துவண்டு போயிருந்தாய் என்று எனக்கு தெரியும், கவலை கொள்ளாதே. இங்கு என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நடந்ததும் தெரியும், நடக்கப் போவதும் தெரியும், நடந்து கொண்டிருப்பதும் இந்த தாய்க்கு தெரியும். நல்ல நேரத்தில் தான் உன்னை சந்தித்து இந்த பதிவை தந்து கொண்டிருக்கிறேன். அவமானங்களை மறந்துவிடு, இருந்த இடத்தில் உட்காராதே. நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். அவர்களுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுப்பேன், கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் அதன் பலன் தெரியும் என்றுதான் அவசர செய்தியாக உன்னிடம் பேச வந்தேன். உன் வாராகி தாய், உன் வாராகி தாயை நீ நம்பினால் நிச்சயமாக நான் சொன்னது அனைத்தும் நடக்கும். நம்பவில்லை என்றால் என்னிடம் நீ பக்தி வைத்து என்ன பிரயோஜனம் தங்கமே? நம்பணும். நம்பினால் என் பிள்ளைக்கு அனைத்தும் செய்வேன், பொறுமையாக செய்வேன், செய்ய வேண்டிய தருணத்தில் செய்வேன். உனக்கு என்ன பரிசளிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும், அவர்களுக்கு என்ன பலனை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளைக்கும் அவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. ஏணி வைத்தால் கூட எட்ட முடியாது, உன் குணத்தை அவர்கள் தொட முடியாது. சீ போ என்று விலகிச் சென்று கொண்டே இரு. துஷ்டரை கண்டு தூர விலகிச் சென்று கொண்டே இரு. அவர்கள் சேறுகள், அவர்கள் படுகுழியில் தான் இருப்பார்கள், உள்ளே அமிழ்ந்து போவார்கள். யாரும் கை கொடுத்தாலும் அவர்களால் எட்டி வர முடியாது. நம்பு தங்கமே, என் பிள்ளைக்காக அவசர செய்தியாக பக்குவப்படுவதற்காக இந்த பதிவை தந்தேன். கேட்டுவிட்டு மன நிம்மதியோடு இரு. இந்த தாயை நம்பி முழுவதுமாக இரு. உனக்கு நான் செய்ய வேண்டியதை தக்க தருணத்தில் கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.